அனைவருக்கும் என் அன்பு கலந்த நன்றிகள். ஏன்னா வந்து நார்மலாக நிறைய ஈவெண்ட்ஸ் இருக்கும். பட் நினைவேந்தல்ன்ற போது ரொம்ப கனத்த இதயத்தோடு தான் நம்ம இங்கே வந்திருப்போம். பட் ஆனால் எப்போவுமே வந்து நம்மளோட வலி வந்து நமக்கு எல்லாத்துலேயுமே ஒரு கஷ்டம், வலி எல்லாமே இருக்கும். அந்த வலியை எவ்வளோ ப்ரொடக்டிவாக நம்ம மற்றவங்களுக்கு அதை செலுத்துகிறோம், அந்த வலியை வந்து நான் இன்னும் நல்லபடியாக நான் மற்றவங்களுக்கு கடத்துவேன் அப்படின்றது மாதிரி இந்த நிகழ்வை நான் பார்க்குறேன். ஸோ அந்த மாதிரி இந்த வலி, அவங்க இறந்துட்டாங்க, நிறைய வலி வேதனைகள் இருந்தாலும் அவங்களோட நல்ல சம்பவங்கள் அதை பற்றி பேசி, அது இல்லாமல் அவங்க மூலமாக அடுத்த தலைமுறையினர் யார் யாரெல்லாம் எழுத வராங்களோ அவங்களுக்கு வந்து இக்பால் அண்ணன் வந்து அங்கேருந்து இன்னும் சப்போர்ட் பண்ணுறார்ல, அந்த காதல் இருக்குல்ல, அந்த அன்பு இருக்குல்ல, அது வந்து என்னை ரொம்ப ரொம்ப நெகிழ செய்து. இக்பால் அண்ணனும் அவங்க வந்து பானுக்காக நிறைய பண்ணிட்டாரு. அவருக்கான சில விஷயங்களும் அவரும் அவர் சார்ந்த ஒரு இதுவும் அவருக்கு அவர் செஞ்சுக்கணும் அப்படின்றது என்னோட சின்ன வேண்டுகோள். நன்றி. இங்கே வருகை தந்திருந்த அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. Thank you.